அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சாந்தி பேசுகிறேங்க. இன்றைய பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் பூஜை செய்யும் போது இந்த ஐந்து விஷயத்தை கடைபிடித்தால் பூஜை செய்த முழு பலனும் கிடைக்கும், நீங்கள் நினைத்தது நடக்கும். அது என்ன ஐந்து விஷயங்கள் அப்படிங்கிறத ஒன்றொன்னா நம்ம இந்த பதிவில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்திலே இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எந்த ஒரு வீடியோவாக இருந்தாலும் உடனேக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுடைய பதிவுகள்லேயே நிறைய பூஜைகள் வழிபாடுகள் செய்ய சொல்கிறோம். இது ஒரு சிலருக்கு அந்த பூஜைக்குண்டான பலன்கள் உடனே கிடைக்கிது, ஒரு சிலருக்கு கொஞ்சம் நேர கால தாமதமாகுது. அது ஏன் அப்படிங்கிறதுனால நிறைய பேருக்கு குழப்பங்கள் வருகிறது. சில இதுவும் ஒரு முக்கிய காரணமாக கூட இருக்கலாம். இப்போ நான் சொல்லக்கூடிய விஷயங்கள் நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாமல் கூட இருந்திருக்கலாம். அவங்களுக்காக இந்த ஒரு சின்ன பதிவு. சரிங்க, இப்போ நம்ம நிறைய நாட்களில் பூஜைகள் வழிபாடுகள்லாம் செய்கிறோம், விசேஷமான பூஜைகள்லாம் செய்கிறோம். அப்படி பெண்கள் முக்கியமாக அவங்க கவனிக்க வேண்டிய விஷயங்கள், கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்றது ஒரு சில விஷயங்கள் இருக்கிறது. அதில் முதல் விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்கள் பூஜை செய்யும் போது புடவைகள் அணிந்து பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு வாய்ந்தது. நிறைய பேர் கம்ஃபர்டபுளாக இருக்கட்டும் அப்படின்றதுக்காகவே வந்து இப்போ இருக்கிற மாடர்ன் ட்ரெஸ்ஸு அதெல்லாம் வேர் பண்ணிவிட்டு நீங்கள் பூஜைகள் செய்யக்கூடாது. சில பேர் இப்போ மாடர்ன் ட்ரெஸ்ஸாக இருந்தால் கூட பரவாயில்ல, நைட்டி போட்டுட்டெல்லாம் பூஜை செய்கிறாங்க. ஆனால் அது ரொம்பவே தவறான விஷயம். மங்களகரமாக புடவை அணிந்து நீங்கள் பூஜைகள் செய்ய வேண்டும். அதிலேயும் வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைகளில் நீங்கள் பூஜை செய்கிறீங்க வீட்டில் அப்படின்னா மகாலட்சுமி பூஜை செய்வீங்க, குபேர பூஜை செய்வீங்க. இந்த மாதிரி நீங்கள் விசேஷமாக பூஜைகள் செய்யும்போது புடவைகள் அணிந்து செய்வது அப்படிங்கிறது ரொம்பவே சிறப்பு. அதிலேயும் மஞ்சள் நிறம், பச்சை நிறம், சிகப்பு நிறம் இந்த நிறத்தில் புடவைகள் அணிந்தால் ரொம்பவே விசேஷமானது. அதற்கப்புறம் இரண்டாவதாக இருக்கக்கூடிய விஷயம் என்னென்னா, பெண்கள் கை நிறைய வளையல் போட்டுட்டு நீங்கள் பூஜை செய்யுங்க. வெறும் கையில் நீங்கள் பூஜை செய்யும்போது அதுக்கு எந்த பலனுமே கிடைக்காது. அட்லீஸ்ட் ஒரு ரெண்டு வளையலாவது உங்கள் கையில் நீங்கள் போட்டுட்டு பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்பவுமே சிறப்பு. நம்முடைய தாத்தா பாட்டி முன்னோர்கள்லாம் சொல்லுவாங்க, நம்ம பாட்டியெல்லாம் வளையல் போடாமல் வீட்டு ஆம்பளைங்களுக்கு சோறு போடக்கூடாது அப்படிம்பாங்க. அதெல்லாம் நம்ம முன்னோர்கள் காரணம் இல்லாமல் சொல்லி வச்சிருக்க மாட்டாங்க.
இப்போ முன்னோர்கள் சொல்கிறதுக்கும் நம்மளுக்கு இல்லை இல்லைங்களா? இதெல்லாம் இப்போ இருக்கிற மாடர்ன் வேர்ல்டில் தெரிய மாட்டேங்குது நிறைய பேருக்கு. அதனால் கண்டிப்பாக பூஜைகள் செய்யும்போது வளையல் அணிந்திருக்க வேண்டும். மூன்றாவதாக இருக்கக்கூடிய விஷயங்கள் மருதாணி. இன்றைய மெஹந்தி டிசைன் டிசைனாக போடுறாங்க. எதுவாக இருந்தாலும் சரி, நீங்கள் கையில் மருதாணி வைப்பது அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அருளை உங்களுக்கு பரிபூரணமாக பெற்று கொடுக்கும். அதே மாதிரி மருதாணி கைகளில் வச்சுட்டு நம்ம பூஜைகள் செய்யும்போது அந்த பூஜைக்கு உண்டான பலன்களும் நீங்கள் என்ன கோரிக்கைகள் தேவைகள் முன் வைக்கிறீங்களோ அது உடனே நடக்கக்கூடிய காரிய சித்தியாக்கும் இந்த மருதாணி. அதனால் கண்டிப்பாக நீங்கள் விசேஷ பூஜைகள்லாம் செய்கிறீங்கன்னா நீங்கள் மருதாணி கையில் வச்சுட்டு நீங்கள் பூஜை செய்வது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்தது. அதற்கப்புறமாக பார்த்தீங்கன்னா நான்காவதாக நம்ம பார்க்கக்கூடிய விஷயம், நிறைய பேர் இன்றைய தே தேதியில் தினங்களில் தலை பின்றதே கிடையாது, ஃப்ரீ ஹேராக விட்டுட்டு இருக்கிறாங்க. ஆனால் நிஜமாக அப்படி இருக்கவே கூடாதுங்க. நீங்கள் பூஜைகள் செய்யும்போது உங்கள் வேலை நிமித்தமாக நீங்கள் வெளியில் போகும்போது எவ்வாறு வேணுமானாலும் தலை சீவி கொள்ளுங்கள். பூஜைகள் செய்யும்போது தலைவிரி கோலத்தோடு நீங்கள் பூஜை செய்வது அப்படிங்கிறது அவ்வளவு நல்லதல்ல. இதெல்லாம் நம்ம வந்து பூஜைகள் செய்யும்போது கவனிக்க வேண்டியது. இதெல்லாம் நம்ம முன்னோர்கள் சொல்லியிருந்தாங்க. ஆறு மணிக்கு மேலே தலை சீவக்கூடாதுன்னு பாட்டி சொல்லுவாங்க, நகை வெட்டக்கூடாதுன்னு பாட்டி சொல்லுவாங்க. இதெல்லாம் காரணம் இருக்கிறது. ஆறு மணிக்கு மேலே நம்ம வந்துட்டு சிவபெருமான் அப்போ தான் எல்லாருக்கும் உணவளிச்சுட்டு அவர் உணவருந்தக்கூடிய நேரமாக அந்த நேரத்தில் நாம் தலை சீவும் போது கீழே விழுகக்கூடிய முடியில அவருடைய சாதத்தில் விழுகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதனால் வேண்டாம் அப்படின்னு முன்னோர்கள் சொல்லி வச்சாங்க. இது அறிவியல் ரீதியாகவும் நம்ம பார்க்குறோம் அப்படின்னா ஆறு மணிக்கு மேலே இருட்டிரும், அதனுடைய முடிகள் நம்ம முடி வந்து ரொம்ப மைன்யூட்டாக இருக்குது இல்லைங்களா, அது வந்து தெரியாமல் நம்ம வாய்க்குள்ளாரையோ மூக்குக்குள்ளாரையோ போயிடுச்சு அப்படின்னாலும் நம்மளுக்கு பிரச்சனை தான். இதனால் அறிவியல் ரீதியாகவும் நம்மளுக்கு நம்பிக்கை ஆன்மீக ரீதியாகவும் நிறைய விஷயங்களை நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போயிருக்கிறாங்க. இந்த விஷயத்தையெல்லாம் நாம் கடைப்பிடிச்சா ரொம்பவே நல்லது. அதற்கு அப்புறமாக வெள்ளி பொதுவாகவே பெண்கள் கோபப்பட்டு நம்ம வந்து ஏதாவது வந்து ச அன்னைக்கு வீண் வாக்குவாதத்தில் ஈடுபடவே கூடாது. ஒரு விசேஷமான பூஜைகள் பண்ணுறோம், ஒரு கோயிலுக்கு போகிறோம் அப்படின்னா வீண் விவாதங்களை தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவே நல்லது. உங்கள் குடும்ப ஒரு ஒரு சந்தோஷ சூழ்நிலைகளைவே அது குலைச்சிடும். நல்ல சந்தோஷமாக இருப்போம், சின்னதாக ஒரு சண்டை வந்துருச்சுன்னா அந்த சந்தோஷம் இருக்கிற இடம் தெரியாமல் போயிடும். அதனால் விசேஷமான நாட்களில் நீங்கள் கோபப்பட்டு பேசுவதை தவிர்த்திடுங்கள். சண்டை வந்து கோவப்படுற சூழ்நிலைகள் இருந்தால் அதை தவிர்த்துட்டு ச அந்த பிரச்சனையை எப்படி நம்ம பேசி தீர்ப்பது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் மாற்றி யோசிச்சிங்க அப்படின்னாலே நிஜமாகவே உங்கள் வாழ்க்கையில் ரொம்பவுமே சந்தோஷம் அப்படிங்கிறது நிலைச்சி இருக்கும். நான் இப்போ வந்து நிறைய ஒரு ஐந்து விஷயங்கள் சொல்லியிருக்கிறேன். இப்போ என்னென்ன சொல்லியிருக்கிறோம்? பெண்கள் கட்டாயம் புடவை அணிந்து கொள்ள வேண்டும், கைகளில் வளையல் அணிந்து கொள்ள வேண்டும், மருதாணி வைக்க வேண்டும், தலைவிரி கோலத்தோடு பூஜைகள் செய்யக்கூடாது, கோவப்படுவது, குரோதம் இதெல்லாம் நம்ம வந்துட்டு கோபதாபங்களை எல்லாம் நீக்கிட்டு நம்முடைய குடும்பத்தின் சந்தோஷத்திற்காக நாம் வந்து இந்த வழிபாட்டை செய்ய வேண்டும். இவ்வாறு நாம் பூஜையை செய்யும் போது விஷயங்களை கடைப்பிடித்தோம் அப்படின்னா நாம் பூஜை செய்த முழு பலனும் நம்மளுக்கு கிடைக்கும். அதே மாதிரி நீங்கள் என்ன நினச்சி அந்த பூஜையை செய்கிறீங்களோ அந்த விஷயம் உடனே உங்களுக்கு நடக்கக்கூடியது. வா வாய்ப்புகளையும் சூழ்நிலைகளையும் உருவாக்கி தரும், காரிய சித்தியாக்கும். அதனால தான் இந்த மாதிரி விஷயங்களை எல்லாம் தவிர்த்துடுங்க அப்படின்ற மாதிரி நாம் சொல்கிறோம். சரிங்க, இதெல்லாம் நாங்கள் ஃபாலோ பண்ணுறோம், எங்களுக்கு இது தெரியும் அப்படிங்கிறவங்களுக்காக பிரச்சனை இல்லை. இது கூட தெரியாத நிறைய பேர் இப்போ புதுசாக கல்யாணமானவங்க இருப்பாங்க. இப்போ தான் புதுசாக பூஜைகள்லாம் எனக்கு அவ்வளோவா தெரியாது, இதை நான் இப்போ தான் ஆரம்பிச்சிருக்கேன் அப்படிங்கிறவங்களும் இருப்பாங்க. அவங்களுக்காகத்தான் இந்த ஒரு சின்ன தகவல்னு வச்சுக்கோங்களேன். இந்த மாதிரி விஷயங்களை நாம் தொடர்ந்து கடைபிடித்து நம்மளுடைய வழிபாட்டையும் பூஜைகளையும் நாம் மேற்கொள்ளும் போது நம்முடைய க பூஜைகளாக இருக்கட்டும், வழிபாடுகளாக இருக்கட்டும், மந்திர ஜபங்களாக இருக்கட்டும், அது எல்லாமே நம்மளுக்கு நிறைய பலன்களை தரக்கூடியது. இந்த விஷயத்தையும் ஞாபகம் வச்சுட்டு இனிமேல் நம்ம பூஜைகள் செய்வோம். இந்த தகவல் உங்களுக்கு ரொம்பவுமே பயனுள்ளதாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பதிவை உங்களுடைய உற்றார் உறவினர்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்து பயன்பெறட்டும். நன்றி, வணக்கம்.